ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் சாங் சூ அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், நேர்மை உண்மை யாருன்னா சாங்ஸு தான். அவ்வளோ நல்ல மனுஷன் அவர். வந்து அவரை பற்றி ராஜாக்கு தெரிய வந்துச்சு, இந்த மாதிரி கிராமத்தில் சாங்ஸுன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்னு. உடனே ராஜா என்ன பண்ணுறாரு, இந்த கிராமத்துக்கு அவரை தலைவராக்கிறார். இந்த ஊரில் இருக்க பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீ சால்வ் பண்ணிக்கோ, இந்த கிராமத்தை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சாங் சூட்டை ஒப்படைச்சிடுறாரு அரசர். அந்த கிராமத்தை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு. அங்கே வர குட்டி குட்டி பிரச்சனையெல்லாம் நல்ல தீர்ப்பு சொல்கிறாரு. மக்களுக்கும் அவர் ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த கிராமத்தில் குற்றமே நடக்கலை, ஒரு தப்பு கூட நடக்கலை. கிராமம் இன்னும் அழகாக இருக்குது. அப்போ ராஜா பார்த்துட்டு, ஆனால் அதே சமயத்தில் என்ன பிரச்சனைனா, பக்கத்து ஊரில் கிராமத்தில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, ஏகப்பட்ட குற்றங்கள் நடக்குது. உடனே ராஜா என்ன பண்ணுறாரு, சாங்ஸுவை கூப்பிட்டு, நீ போய் பக்கத்து கிராமத்துக்கு ஜட்ஜாயிரு, நீதிபதியாயிரு, நீ அங்கே இருக்க பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணினா அவரை வந்து அங்கே அனுப்பி விட்றாரு. அங்கே போனால் ஹாப்பியாக தான் போகிறாரு, ரொம்ப ஹாப்பியாக போகிறாரு. நிறையா பிரச்சனைகள் அங்கே வர பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிகிட்டே இருக்கிறாரு, நல்ல தீர்ப்பு கொடுக்குறாரு. இருந்தாலும் அவருக்கு வந்து ரொம்ப போர் அடிச்சிருது. என்னடா ஓயாமல் குற்றம் பண்ணுறவங்கள பார்த்துட்டே இருந்தால் எப்படி இருக்கணும், திருடுறவன் கொலை பண்ணுறவன் இப்படி பார்த்துட்டே இருக்கும்போது அவருக்கு ரொம்ப மன அழுத்தமாகுது. இந்த பிரச்சனைகளை பார்த்து பார்த்து அவருக்கு ரொம்ப மன அழுத்தம் ஆயிடுச்சு. உடனே அவர் ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாரு, சாங்ஸுவை கூப்பிட்டு, நீ இப்படியே இருக்கிறாரு உனக்கு உடம்பு இது இல்லாமல் போயிடும், பக்கத்து ஊரில் ஒரு ஜென்குரு இருக்கிறாரு, நீ அவரை போய் பாரு, உனக்கு ஏதாவது தீர்வு கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டு சொல்கிறார். உடனே இவரும் போகிறாரு. போய் குருக்கிட்ட வந்து அவரை பற்றி அவர் பிரச்சனைகளை பற்றிலாம் சொல்கிறார். உடனே ஜென்குரு என்ன பண்ணுறாரு, ஒன்றுமே இல்லை, நீ டெய்லி மனசை ஒருமுகப்படுத்தி தியானம் பண்ணு, அதுவே போதும், வேறு எதுவுமே தேவை கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க குருவே, நான் அப்படியே பண்ணுறேன்னா மறுபடியும் சாங்ஸ் வந்து தியானம் பண்ணுற ஆரம்பிக்கிறாரு. தியானம் பண்ண ஆரம்பித்தா மனசு வந்து இப்படி கண்ணை மூடி உக்காந்தா, ஓ நேற்று ஒருத்தனுக்கு மூணு மாதம் சிறை தண்டனை கொடுத்தமே, இன்னைக்கு ஒருத்தன் வந்து இந்த தப்பு பண்ணியிருக்கானே, எப்படி அவனால் தப்பு பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னு அவர் ம மண்டைக்குள்ளார அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. அவரால் மனசை ஒருமுகப்படுத்தவே முடியல. ஒருமுகப்படுத்தினா தியானம் பண்ண முடியும், அது முடியலை. இது நடந்துச்சா அது நடந்துச்சான்னு அவருக்கு மண்டைக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருக்குது. என்னடா பண்ணுறதுன்னு மறுநாள் போகிறார். எப்பயும் போல் அந்த பிரச்சனைகள் அங்கே இருக்க ஒரு ப்ராப்ளத்துக்காக போய் உட்கார்றாரு. அது பார்த்தா ஒரு திருடன். அந்த திருடன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு பெரிய கூட்டத்தில் ஒரு வயசான ஒரு முதியவர்கிட்ட போய் ஒரு பணப்பைய திருடி இருக்கான்.
உடனே இவர் கேட்குறார், சாங்ஸு கேட்குறாரு, எப்படி அவ்வளோ பெரிய கூட்டத்தில் இந்த வயசான மனுஷங்கிட்ட இருக்க பணப்பை எப்படி நீ திருடின அப்படின்ட்டு. உடனே இந்த திருடையன் சொல்கிறாரு, இல்லைங்கய்யா, என் குறி ஃபுல்லாக என் எண்ணம் ஃபுல்லாக அந்த பணப்பையில் தான் இருந்துச்சு. அந்த வயசானவர் இருக்கிறாரே, அவர் கையில் இந்த பணப்பையில் தான் இருந்துச்சு. என் கவனம் ஃபுல்லாக என்னோடய சிந்தனை ஃபுல்லாக அதில் தான் இருந்துச்சு. அதனால தான் எனக்கு பணத்தை திருட முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறார். சரி, உனக்கு மூணு மூணு மாதம் உனக்கு ஜெயிலில் இரு அப்படின்னு தீர்ப்பு வழங்கிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வர்றாரு. மறுபடியும் அவருக்கு மனசு சரியில்லை. என்னடா இது இப்படி இருக்கு. நேராக குருட்ட போகிறார். குருவே குருவே, நீங்கள் சொன்ன மாதிரி தியானம் பண்ணவே எனக்கு முடியல, எனக்கு மனசை ஒருமுகப்படுத்த முடியல அப்படின்ட்டு. ஓகே, இன்னைக்கு என்ன நீ போனியே, இன்னைக்கு என்ன பிரச்சனை, என்ன வழக்கு அப்படின்னு கேட்குறார். இந்த மாதிரி திருடரை பற்றி சொல்கிறார். இல்லை, எனக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லேன் அப்படின்றார். உடனே சாங்ஸு, என்னடா நம்ம என்ன பிரச்சனைக்கு வந்திருக்கிறோம், இவர் போய் இந்த கேஸை பற்றி கேட்டுட்டு இருக்கிறாரேன்னு சாங்ஸுக்கு கோபம் வருது. ஆனாலும் சொல்கிறார், திருடனை பற்றி சொல்கிறார். திருடை எப்படி திருடினா, திருடை என்ன பதில் சொன்னான், எல்லாமே சொல்கிறார். உடனே குரு சிரிச்சுட்டே சொல்கிறாரு, அந்த திருடன் வந்து அந்த பணப்பையில் தான் மனசை ஃபுல்லாக ஒருமுகப்படுத்தி தியானத்தில் இருந்திருக்கனால தான் அந்த பணத்தை பைய திருட முடிஞ்சிச்சு. அவன் கவனம் வேறு எங்கேயுமே செதறலை, அவனோட கவனம் பணப்பையில் தான் இருந்துச்சு. எவ்வளோ கூட்டம் இருக்கட்டுமே, திருடனோட முடிவு பண்ணால் அந்த பணப்பையில் இருந்துச்சு அவனுக்கு. அதுதான் அவனுக்கு தியானம். சரியா? அதே மாதிரி தான் நீயும் உன் மனசை ஒரு பக்கம் ஒருமுகப்படுத்து, உனக்கு அது ஈஸியாக வந்துடும். இன்னொரு விஷயம், மற்றவங்களுக்கு தண்டனை கொடுத்ததெல்லாம் நினச்சிட்டு அவங்க திருந்துறதுக்காக தான் நீ தண்டனையும் கொடுக்குற. மூணு மாதம் ஜெயிலு, நாலு மாதம் ஜெயிலு அப்படின்னு பனிஷ்மெண்ட் பண்ணுற. அது வந்து அவங்கள திருத்துறதுக்கு தானே ஒழிய ஓ மேலே எந்த தப்புமே கிடையாது. அது நீ வந்து நீ ஒரு குற்ற உணர்வாக நீ ஃபீல் பண்ண தேவையே கிடையாது. அது அவங்கள திருத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் அப்படின்றாரு ஜெயின் குரு. உடனே அவருக்கு மனசு ரிலாக்ஸ் ஆகி, ஓகே குருவே, நான் கண்டிப்பாக இதை நான் முயற்சி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹாப்பியாக போகிறார். எதுனாலுமே நம்ம படிக்கிற விஷயம்னாலும் அப்படி தானே, நம்ம கவனமாக படித்தா சீக்கிரம் படிச்சுட்டு எந்திரிச்சிருவோம். நம்ம அம்மா அப்பாவுக்காக படிக்கிறோன்னு வச்சுக்க, ஏன் புக்கு முன்னாடியே தான் இருக்கும், பார்த்துக்கிட்டே இருப்போம், நம்ம சிந்தனையெல்லாம் வேற எங்கேயாவது இருக்கும், அப்படி தானே. ஆனால் நீங்கள் கவனமாக படிச்சிங்கன்னா மேக்ஸிமம் ஆஃப் அன் ஹவரில் ஒன் ஹவரில் கட கட கடன்னு படிச்சுட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் நம்ம கவனம் சிதறும் நமக்கு, அதுதான் பிரச்சனை. சரியா? நீங்கள் கவனமாக படித்தாலே அது ஒரு தியானம்தான். மனசை ஒருமுகப்படுத்தி படிக்கிறீங்கல்ல, அதே ஒரு பெரிய தியானம்தான். ஸ்பெஷலாக போய் தியானம்னு உட்கார தேவை கிடையாது. சரியா? நீங்கள் நல்லா சூப்பராக படிக்கணும், மனசை ஒருமுகப்படுத்தி படிக்கணும். படிச்சிங்கனாலே உங்களுக்கு நிறைய மார்க் கிடைக்கும், சூப்பராக படிப்பீங்க. சரியா? ஆச்சி நாளைக்கு உங்களுக்கு குட்டி கதையோடு வரேன்.